வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. பலருக்கும் கடுமையான இடுப்பு அல்லது முதுகு வலி பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனை உள்ளவங்களால எந்த ஒரு கனமான பொருளையும் தூக்க முடியாது. ஏன் நீண்ட நேரம் நிற்கவோ உட்காரவோ கூட முடியாது. சிலருக்கு முதுகு, இடுப்பு, கால் ஆகிய மூன்று பகுதிகளிலுமே ஒரே நேரத்துல கடுமையான வலி இருக்கும். இந்த வகையான முதுகு வலி இடுப்புக்குரிய நரம்புகள்ல உள்ள பிரச்சனையால வருதுங்க. இப்படி வரும் முதுகு அல்லது இடுப்பு வலிய ஒரு இயற்கையான பானத்தை குடிக்கிறதால நாங்க சரி செய்ய முடியும். இங்கு முதுகு அல்லது இடுப்பு வலியை போக்கும் ஒரு அற்புத பானம் பத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு தேவையான பொருட்களை பார்த்தோம்னா பால் இருநூறு மில்லி லிட்டர், பூண்டு நான்கு பற்கள். முதல்ல பாத்திரத்துல பாலை ஊற்றி அது நன்கு சூடேற்ற வேண்டும். பிறகு அதுல பூண்டு பற்களை தட்டி போட்டு மிதமான தீயில சில நிமிடங்கள் வேக வச்சு இறக்க வேண்டும். இந்த பாலை தினமும் குடிக்க வேண்டும். இப்படி குடிக்கிறதால இடுப்பு அல்லது முதுகு வலி சற்று குறைந்திருப்பதை நீங்களே உணர முடியும். வலி முழுமையா போயிட்டா இந்த பாலை குடிக்கிறத நீங்க நிறுத்தி கொள்ளலாம். இந்த பானம் இடுப்புக்குரிய நரம்புகளில் உள்ள வலி மற்றும் காயங்களை கட்டுப்படுத்துது. மேலும் பூண்டுல நோய் எதிர்ப்பு அழற்சி பண்புகள் இருக்கு. விருப்பம் உள்ளவங்க இந்த பானத்தோட சிறிது தேன் சேர்த்து கலந்து குடிக்கலாம். இந்த பானத்தை குடிக்கிறதோட இடுப்பு மூட்டுக்குரிய நரம்பு வலியை குறைக்க உதவும் உடற்பயிற்சியையும் செய்து வந்தா இன்னும் விரைவிலேயே நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.